வணக்கம். திருப்பூரில் இருந்து மகாஸ்ரீ பழனி வடிவேல் ஜோதிட நிலையம், உங்கள் ஜோதிடர் A.V. சம்பத் என்கின்ற சண்முகராஜ் தம்பிரான். இன்றைக்கு மிருகசீச நட்சத்திரத்தின் அடிப்படை பலன்களை பார்ப்போம். நட்சத்திரத்தின் அதிதேவதை வனதுர்க்கை. மிருகங்களில் பெண் சாரை, பறவைகளில் கோழி, பஞ்சபூதங்களில் நிலமாகவும் கணங்களில் தேவகணமாகவும் மரங்களில் கருங்காலி மரமாகவும் இவர்கள் எப்பொழுதும் உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பாம்பாட்டி சித்தர் நாயன்மார்கள் வரிசையிலே கண்ணப்பன் நாயனார் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். தன்னிச்சையான முடிவெடுக்கக்கூடியவர்கள், தைரியம் உண்டு. ஆனால் முடிவெடுப்பதில் அதிக குழப்பம் இருக்கும். கற்பூர புத்தி போல் எதையும் சட்டென்று கிரகித்துக் கொள்ளும் ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. இந்த நட்சத்திரம் மான் தலை வடிவத்தில் மூன்று நட்சத்திர கூட்டங்கள் சேர்ந்தது. உழைப்பு அதிகம் இருக்கும், இருப்பினும் கடன் இருக்கும். இரத்தகாரகன் செவ்வாயுடைய நட்சத்திரம். அடிக்கடி கனவுலகத்தில் மூழ்கி விடுவார்கள். மிருகசீச நட்சத்திரம் உடைபட்ட நட்சத்திரம், பிரம்மாவின் வெட்டப்பட்ட தலை. நட்சத்திரங்களுடைய வரிசையிலே அஞ்சாவது நட்சத்திரம் பிரத்யோகத்தாரை, பிறருக்கு நன்மை தரும் தாரை. ஆனால் உங்களுக்கு வீண் அலைச்சல், மனக்குழப்பம், மன உளைச்சல், கவனச்சிதறல்களை தரும். ரிஷபராசி அழகு, செல்வம், வசீகரம், பணம், அருமையான சாப்பாடு. காலபுருஷன் அடிப்படையில் இந்த ராசி ரிஷபம் இரண்டாவது இடம். கல்வி உண்டு. ரிஷபராசி மிதுன ராசி இரண்டையும் இணைக்கும் நட்சத்திரம் மிருகசீச நட்சத்திரம்.
மிதுன ராசி அறிவை புகழ்ந்தால் அனைத்தையும் கொடுத்துவிடும். தகவல் தொடர்பு, பட்டப்படிப்பு, கலை, இலக்கியம், அறிவியல், கம்ப்யூட்டர், கற்பனை அறிவு, இன்ஜினியரிங், கொள்முதல் போடாத தொழில்களெல்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பு. செவ்வாயின் உடைந்த நட்சத்திரம் டென்ஷனால் ஜொலிக்கும் வைரத்தை மறைக்கின்ற சாணத்தை போல் கோபத்தால் அறிவிருந்தும் பயனில்லாமல் போய்விடும். ஏமாற்றியவரை பழிவாங்கும் குணம் உண்டு. அம்மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். அனைத்தும் நன்னதே நடக்கட்டும். மற்றவர்களை கவரும் வகையிலே பேசுவீர்கள். ஆனால் வெளி நபர்களிடம் விட்டு கொடுக்கும் அளவுக்கு வீட்டில் மனைவி மக்களிடம் விட்டு கொடுக்க மாட்டீர்கள். வீட்டில் கராராக நடந்து கொள்வீர்கள். கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் இதனால் குடும்ப ஒற்றுமை குறைவாக இருக்கும். வாகனங்களை சாலையில் மின்னல் வேகத்தில் இயக்குவதில் அதிக விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள். மிருகசீரிஷ நட்சத்திரம் சந்திரன் பிறந்த நட்சத்திரம். நட்சத்திரம் தேவதை. பத்து குதிரைகள் பூட்டிய ரதத்தில் பவனி வருகின்ற சந்திரன். சந்திரன் இரட்டை மனநிலையில் உள்ளது. குருவிடம் உள்ள தோஷம் பெற்றது. இதனால் கல்வி தடை உண்டு பண்ணும். புத்திர தோஷம் உள்ள நட்சத்திரம் குழந்தைகளால் சங்கடத்தை கொடுக்கும். சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது. குரு இந்த ராசிக்காரர்களுக்கு இரட்டை வருமானத்தை தரும். இந்த நட்சத்திரத்திலே பெண் பிறந்தால் யோகம். நல்ல புத்திசாலி, அறிவு தேடல். நீங்கள் பிரம்மா கோவிலுக்கு மற்றும் ஜீவசமாதி வழிபாடு சிறப்பு. மற்றவர்களிடம் வேலை செய்வதை விட சொந்தமான தொழில் செய்வதையே அதிகமாக விரும்புவீர்கள். தன்மானத்துக்கு இழுக்கு ஏற்படும் பட்சத்தில் பட்டம், பதவி ஆகியவற்றை துச்சமாக மதித்து தூக்கி எறியக்கூட தயங்க மாட்டீர்கள்.
விஞ்ஞானபூர்வமாக இல்லாத எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். தொழில், ஸ்கூல் மாறுபவர்கள், மேலும் பள்ளி செல்லும் ஏழை குழந்தைகளுக்கு சிவப்பு நிற பேனா, பென்சில் போன்ற பொருள்களை தானமாக நீங்கள் வாங்கி கொடுப்பது சிறப்பு. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் திருமணம் அவர்கள் விருப்பப்படியே நடக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் கிரக அமைப்பை தெரிந்து அதற்கு தக்கவாறு நடந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை துணை, தொழில் கூட்டாளிகள் இவர்களிடம் தவறுகளை அதிகமாக கண்டுபிடிக்காமல் நடந்து கொண்டால் எல்லாம் சுபமாகவே நடக்கும். ஸ்ரீ முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள், பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கு வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் எல்லாம் விலகி சந்தோஷமாக இருப்பீர்கள். பௌர்ணமியில் சந்திரனை தரிசனம் செய்துவார்கள். எப்பொழுதும் பணத்துடன், அதிக தனத்துடன் வாழ்வீர்கள். அடுத்தது திருவாதிரை நட்சத்திரத்தில் சந்திப்போம். வணக்கம்.